நாடாளுமன்றத்துல முக்கியமான நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு பக்கம் பிரதமர் மோடியை குறை கூறக்கூடிய congress தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, மறுபக்கம் அவைத் தலைவர் அதோட பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டாவுடைய சில கடுமையான பதில்கள்னு. இந்த நிலையில தான் மன சமநிலையை இழந்துட்டாருன்னு சொல்லி கார்கேவை நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய நட்டா, அதுக்கு பின்னாடி நடந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன, நாடாளுமன்றத்துடைய இந்த மழைக்கால கூட்டத்தொடர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூடான விவாதத்தோட சமயத்துல பல சலசலப்பு சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கு. கார்கே பிரதமர் மோடியை விமர்சிச்சப்போ நட்டா அதுக்கு கடுமையான எதிர்வினையை தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்தே அவர் கூறியிருக்கக்கூடிய வார்த்தையானது மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தையும் நாடாளுமன்றத்துல ஏற்படுத்தி இருக்கு. அவர் கோரியிருக்கக்கூடிய விஷயம் வெறும் ஒரு அரசியல் விமர்சனமான்னு கேட்டா இல்ல, அதுக்காக எதிர்கட்சி உறுப்பினர்கள் பெரிய அளவுக்கான கூச்சலிட்டு இருக்கிறாங்க, ஆட்சேபனையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆக இதுடைய பின்னணியில என்ன நடந்திருக்கு, நட்டா உண்மையிலேயே மன்னிப்பு கேட்டிருக்கிறாரா, அவர் சொன்ன இந்த வார்த்தை ஏன் இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இந்த இடத்துல கருதப்படுறதாக இருக்கு, இது அரசியல் பரிமாற்றமா இருக்கா இல்ல நாடாளுமன்றத்துடைய மரியாதையை பாதிக்கக்கூடிய ஒரு உரையாடலா மாறி இருக்கா? அதே நேரத்துல கார்கே எதுக்காக பிரதமரை விமர்சிச்சிருக்கிறாரு, பஹல்காம் தாக்குதல், உள்துறை அமைச்சகம், அதோட பிரதமருடைய பீகார் பயணம், இப்படின்னு எல்லாமே இங்க எப்படி தொடர்புடையதாக இருக்கு அப்படின்ற இந்த விவகாரத்துடைய எல்லா முக்கிய தகவல்களையும் இரு பக்கங்களுடைய நோக்கத்தை கொண்டு விரிவாக இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். KO PA SE நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மக்களவையில நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் பத்தின ஒரு விவாதத்தோட சமயத்துல பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாரு எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே. இவருக்கு எதிராக தான் மனசமநிலையை இவர் இழந்துட்டாரு அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்துட்டு அவைத்தலைவர் அதோட பாஜக தலைவரா இருக்கக்கூடிய ஜேபி நட்டா அவர்கள் ஒரு எதிர்ப்புக்கு மத்தியில தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெறதாகவும் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இந்த சம்பவம் அப்படின்றது இந்திய அரசியல்ல பாராளுமன்றத்துடைய ஒழுக்கம், அதோட அனுபவமிக்க மூத்த தலைவர்கள் மேல வைக்கக்கூடிய மரியாதை அப்படின்ற மாதிரியான விஷயத்துடைய முக்கியத்துவத்தை மறுபடியும் ஒரு முறை நினைவூட்டியதாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஆக இந்த விவாதத்துடைய தொடக்கமாக அமைஞ்சது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு நடவடிக்கை தான். அது குறித்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூலை 14ஆம் தேதி 2025 அன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல பஹல்காம் பகுதியில ஒரு கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் அப்படின்ற ஒரு விஷயம் நிகழ்ந்திருக்கு. அதுல 26 பொதுமக்கள் வந்துட்டு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதனால நாடு முழுவதுமே பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பான சூழல் நிலவுச்சு. இந்த தாக்குதல் குறித்து தான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர்ல அரசு நடத்தியிருந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை வந்துட்டு தொடர்புடையதாக இருந்துச்சு. இதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு சிக்கல்கள் காரணமாக தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கதாகவும் சொல்லப்படுது. இதை தொடர்ந்துதான் மாநிலங்களவையில இந்த தாக்குதல் குறிச்சிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு விவாதம் அப்படின்றது நடைபெற்று இருந்துச்சு. இந்த தாக்குதலும் கடந்த காலத்திலேயே நடந்திருக்கக்கூடிய உரி மற்றும் புல்வாமா தாக்குதல்களை மக்கள் நினைவுக்கு திரும்பக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருந்துச்சு. அந்த தாக்குதலும் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதலும் ஒன்று சேர்ந்துதான் நம்ம நாட்டுடைய புலனாய்வு அமைப்புகளோட செயல்பாடுகள் அப்படின்றது சரிவர இயங்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழக்கூடிய ஒரு சூழலாக இருந்துச்சு. இதைத்தான் congress கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே மாநிலங்களவையில உரையாற்றும் பொழுது வலியுறுத்தி இருக்கிறாரு. அதோட அவர் வந்து இதெல்லாம் வந்து உள்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளுடைய பெரிய ஒரு தோல்வியுடைய வெளிக்காட்டக்கூடிய விஷயமாக தான் இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. அதே உரையுடைய சமயத்துலதான் பாதுகாப்பு இந்த தோல்விகளுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியதாக இருக்கிறது யாரு அப்படின்றதோட அதுக்காக பொறுப்பேற்க வேண்டியது உள்துறை அமைச்சரா இல்ல பிரதமரா அப்படின்ற கேள்வியுமே அவர் வந்து அவருடைய உரையில குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது மல்லிகார்ஜுனா கார்கே வந்து இந்த உரையாற்ற சமயத்துல பிரதமர் நரேந்திர மோடி இந்த முக்கியமான பாதுகாப்பு சம்பவத்திற்கு நேரடியாக ஈடுபடல அப்படின்றதுக்கான ஒரு அதிருப்தியையும் அதை விட அவர் எடுத்துக்காட்டியிருக்கக்கூடிய ஒரு அரசியல் நடவடிக்கையை பற்றிய கேள்வியுமே அவர் வெளிக்காட்டியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பயங்கரவாத தாக்குதலுக்கெல்லாம் அப்புறமா தங்களுடைய நாட்டுல நடந்திருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு பிரச்சனைகளை சரியா சீரமைக்கப்படாத இந்த நிலையில பீகார் மாதிரியான இடங்கள்ல அரசியல் பேரணிகள்ல ஈடுபடுறது அப்படின்ற ஒரு விஷயம் சரியானது தானா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. கார்கே வந்து நாட்டுடைய உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பா இருக்கக்கூடிய தோல்விகள்ல இருக்கிறத உணர்த்தியதோட இந்த நிலைக்கு வந்து உள்துறை அமைச்சருக்கு முழு பொறுப்பு இருக்கு அப்படின்றதையும் அவர் வந்து இதுக்காக பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற விஷயத்தையுமே அவர் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. அதோடவே உள்துறை அமைச்சர் பொறுப்பை ஏற்க மறுத்திருக்கிறதால பிரதமர் மோடியே எப்படியான தேவையான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. அதுல குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த தவறுகளை சரி செய்யக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு, உள்துறை அமைச்சரா, அவரால் இது செய்யப்படல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரதமர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு, அவருடைய செயல்திறன் எப்படி இருக்க போகிறது அப்படின்ற மாதிரியான சில கேள்விகளையும் முன் வச்சிருக்கிறாரு. இது மூலமா கார்கே வந்து பாதுகாப்பு முறைகள்ல இருக்கக்கூடிய சிக்கலையும் அரசுடைய பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய பிரிவுகள் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாம இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் இங்க வந்து கடுமையாகவே விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற விஷயம்தான் வெளிப்படுறதாக இருக்கு. கார்கேவுடைய இந்த கருத்துக்களை தொடர்ந்துதான் ஜேபி நட்டா அவர்கள் வந்துட்டு கார்கேவுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியதாக இருக்கு அப்படின்ற ஒரு குற்றத்தை சாட்டி இருக்கிறாரு. அவருக்கு எதிராகவே வந்துட்டு மனசமநிலையை வந்து இழந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு வாக்கியத்தையுமே அந்த இடத்துல அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. இந்த வார்த்தை அப்படின்றது குறித்து ஒரு மூத்த அரசியல் தலைவரை வந்து பார்த்து பயன்படுத்துறது அப்படின்ற விஷயம் பாராளுமன்ற நடைமுறைக்கு முற்றிலுமாகவே முரணானதாக இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினருமே சில கடுமையான கண்டனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டானது வந்து ஒருத்தருடைய மனநிலையை குறைத்தும் அவரை வந்து அவமதிக்கிற மாதிரியும் சமூகத்துல பெரிய ஒரு பதற்றத்தை எழுப்பக்கூடிய சூழலையும் உருவாக்கி இருக்கு. இதனால நாடாளுமன்ற சூழல்ல வந்து மரியாதையும் சீர்திருத்தமான சில விவாதங்களையும் பெரிய கேள்வியை கொண்டு வந்து நிறுத்துறதாக அமைஞ்சிருக்கு. பலருமே நட்டாவுடைய இந்த வார்த்தையை வந்து அமல்படுத்தலாகவும் அரசியல் நெறிமுறைகள் மீறி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் தான் பார்த்திருக்கிறாங்க. குறிப்பாக மூத்த தலைவரா இருக்கக்கூடிய ஒருத்தரோட மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறது அப்படின்ற விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்ற ஒரு கருத்துமே பரவ செஞ்சிருக்கு. இதனால இந்த மன சமநிலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுன்ற விஷயம் அரசியல் விவாதத்துல ஒரு பெரிய சர்ச்சையாகவும் எதிர்கட்சிகளுக்கு ஆட்சியாளர்கள் மேல இருக்கக்கூடிய அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையாகவுமே இந்த விஷயமானது மாறி இருக்கு. நட்டாவுடைய இந்த கருத்துக்கு எதிராக வந்து எதிர்கட்சியினர் அதிவேகமாகவே சத்தமிட்டு கடுமையாக வந்து இதை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. இது மிகுந்த ஒரு அவமதிப்பாகவும் நட்டா இதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. மல்லிகார்ஜுனா கார்கேவும் ஆவேசம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகளா நான் பங்கேற்று இருக்கக்கூடிய நாடாளுமன்ற விவாதங்கள்ல இது மாதிரியான உணர்ச்சி மீறி இருக்கக்கூடிய அநியாயத்தை நான் ஒரு பொழுதுமே பார்த்ததில்லை அப்படின்ற விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால நாடாளுமன்றத்துல பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பான சூழலுமே நிலவி இருக்கு. இந்த விவாதம் மிகவுமே கடுமையாக மாறி இருக்கக்கூடிய இடத்துல JP Nadda அவர்கள் எழுந்து நான் என்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக்கிறேன், இது வந்து கார்கேவுடைய உணர்ச்சிகளை புண்படுத்தி இருக்கிறதால அதுக்காக மன்னிப்பு கேட்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே நேரத்துல அவர் கார்கேவுடைய பிரதமர் மோடியை பற்றி அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களையும், அதாவது பிரதமருடைய அந்தஸ்துக்கு முற்றிலுமாகவே எதிரானது அப்படின்னும் அவை வந்துட்டு உணர்ச்சிகளுடைய ஓட்டத்துல வந்து வெளியானது அப்படின்ற விமர்சனத்தையும் இந்த கருத்தை வந்து பதிவு நூல்ல இருந்து நீக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் கோரிக்கையுமே அவர் முன் வச்சிருக்கிறாரு. மன்னிப்பை தொடர்ந்தே பிரதமர் கூற்றை பத்தின இருக்கக்கூடிய விஷயங்களை பதிவுல இருந்து நீக்கணும் அப்படின்ற விஷயத்த நட்டா தெரிவிச்சதற்காக எதிர்வினையாக மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் வந்து நட்டா போன்றவர்களுக்கு எனக்கு பாராளுமன்றத்துல மதிக்கத்தக்கவர்களாக இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை கூறி, ஆனா அதே சமயத்துல அவங்க இப்ப சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து என்னை மிகுந்த ஒரு மன வருத்தத்திற்கு ஆழ்த்திருக்கு, இந்த விஷயத்தை வந்து ஏற்க முடியாது அப்படின்ற விஷயத்தையுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதோடவே நான் இதை வந்து இழுக்கவோ மறந்துடவோ இல்லை, இது முக்கியமான ஒரு அவை ஒழுக்கு சட்டங்களையும் நாடாளுமன்ற மரியாதையும் மீறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கு அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த நடவடிக்கையை தொடரக்கூடிய ஒரு உறுதியுமே அந்த இடத்துல தெரிவிச்சதாகவும் இருக்கு. இந்த சம்பவமானது வந்து நாடாளுமன்றத்துல ஒழுக்கு மற்றும் மரியாதையுடைய முக்கியத்துவத்தை மறுபடியும் நினைவூட்டக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையோட பேசுறதும் நாட்டிற்காக பொதுநல விவாதங்கள்ல ஒருங்கிணைஞ்சு செயல்படுறதும் அப்படின்ற விஷயம் மிகவுமே ஒரு அவசியமான விஷயமாக இங்க பார்க்கப்படுது.
தேசிய பாதுகாப்பு மாதிரியான உண்மையிலே நாட்டுக்கு முக்கியமான பிரச்சனைகள் குறித்து அரசியல் குற்றச்சாட்டுகளுக்கு இடமளிக்க கூடாது அப்படின்றதுமே இந்த விவாதம் வந்து வெளிப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கு. இது போன்ற சூழ்நிலைகளை கட்சி அரசியலை தவிர்த்துட்டு நாட்டுடைய பாதுகாப்பும் அதோடைய நலனுமே வந்துட்டு முன்னிறுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவும் கருதப்படுறதாக இருக்கு. இப்படியான ஒரு முக்கியமான விவாதங்கள் அப்படின்றது நாடாளுமன்றத்துடைய சரியான செயல்பாடுகளுக்கும் ஜனநாயகத்துல வலிமைக்கும் அடிப்படையாக அமையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதனால ஒவ்வொரு உறுப்பினருமே தங்களுடைய கடமையை பொறுப்போடவும் மரியாதையோடையும் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் அப்படின்றதும் மிக முக்கியமானதாக இந்த இடத்துல பார்க்கப்படுறதாக இருக்கு. இந்த விவகாரம் அப்படின்றது இந்திய பாராளுமன்ற கலாச்சாரத்துல பல பாடங்களை எடுத்துரைக்கிறதாக இது வந்து பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அரசு சேர்ந்திருக்கிறவங்களும் சக்தி வாய்ந்த எதிர்கட்சிகளை சேர்ந்திருக்கக்கூடிய ரெண்டு இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் தேவையான ஒரு விஷயம். ஆனா ஒவ்வொருவருமே பொறுப்போடையும் மரியாதையோடையும் நடக்க வேண்டியது அப்படின்றது மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டியதாக இருக்கு. நாட்டுடைய பாதுகாப்பு, குடிமக்களுடைய நம்பிக்கை, அதோட அரசியலுடைய மதிப்பு அப்படின்றது எல்லாமே தலைவர்களுடைய வார்த்தைகளையும் செயற்பாட்டுகளை மட்டுமே நிலைச்சிருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது தான். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO PA SE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.